உன் பெரியம்மா உனக்கு நல்லதுதான்டா செய்வா. நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்டா. நீ சிந்துவ கல்யாணம் பண்ணிக்கிறத தவிர வேற வழியே இல்லடா.
சிவா, நீ இதுக்கு ஒத்துக்காத. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. சிவா, உனக்கும் ஸ்னேகாவுக்கும் தாண்டா கல்யாணம் நடக்கணும். அம்மா சொல்றத கேளு. ஸ்னேகா தாண்டா என் மருமகளா வரணும்.
சிந்து தான் சிவாவோட மனைவி. அவதான் நம்ம வீட்டோட மருமக. சிவா, சிந்துவ கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு எல்லார் முன்னாடியும் நீ சொல்லு.
சிவா, சிவா வேணாண்டா, சிவா வேணாண்டா, அப்படி மட்டும் சொல்லிடாதடா. இல்ல சிவா, நீ இவளை கல்யாணம் பண்ணா நிச்சயமா சந்தோஷமா வாழ முடியாதுடா. உனக்குன்னு பிறந்தவன் ஸ்னேகா தாண்டா, நீ அவளை தாண்டா கல்யாணம் பண்ணிக்கணும். அம்மா சொல்றேன் சிவா, சிவா வேணாம் சிவா.
சிவா, உங்க பெரியம்மா சொல்றாங்கன்னு நீ சம்மதம் சொல்லிடாத. வா, நம்ம இப்பவே அப்பா கிட்ட போலாம். நீ இங்க இருக்கிறவங்க பேச்ச நம்பி எந்த முடிவுக்கும் வந்துடாத. வா சிவா, நம்ம போலாம்.
ஸ்னேகா, நான் என் புள்ள கிட்ட பேசிட்டு இருக்கேன். தேவையில்லாம நீ குறுக்க வராத. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
பெரியமா, சிந்து சொல்றதையும் இந்த ஊர்ல இருக்கிறவங்க சொல்றதையும் நம்புறீங்க. நான் சொல்றதையும் நம்புங்க பெரியமா. நான் தப்பு செய்யலன்னு நிரூபிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சிந்து சொன்னதெல்லாம் பொய்ன்னு நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.
சிந்து சொன்னதெல்லாம் பொய்ன்னு உன்னால நிரூபிக்க முடியும்னு நினைக்கிறியா சிவா?
நிச்சயமா முடியும் பெரியமா. ஆனா அதுக்கு நீங்க அனுமதி கொடுங்க. இவ சொன்னதெல்லாம் பொய்ன்னு இப்பவே நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.